வணக்கம். என் குருநாதர் எழுச்சி சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். ஊருக்கே படியளப்பவன் அப்படின்னு சிவபெருமான சொல்லுவோம். இங்கே சந்தேகம்ங்கிறது யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எதன் மூலம் வேணாலும் வரலாம். அல்லது சும்மா சோதிச்சு பார்ப்பாங்க. வீட்டில் மனைவி வந்து அப்படி க கரண்டி எடுத்துகிட்டு வந்து கரண்டியில் கொஞ்சோண்டு ரசம் எடுத்துகிட்டு வந்து அப்படி நீட்டுவாங்க. ரசம் டேஸ்ட்டாக இருக்கா எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்வாங்க. நம்ம ரசத்தை சாப்பிட்டு நல்லா இருக்கே அப்படின்வாங்க. என்ன ரசம் சொல்லுங்கள் அப்படின்வாங்க. நம்ம அந்த இதில் சில பேர் மாட்டிடுவோம். இப்போ எனக்கெல்லாம் என்ன ரசம்னு சொன்னால் தான் சத்தியமாக தெரியுங்க. உணவு மேலே எனக்கு பெரிய அதீத இதெல்லாம் கிடையாது. அது பருப்பு ரசமா, மிளகு ரசமா, பூண்டு ரசமா அப்படின்னு. ஒரு நாள் நான் பாட்டுக்கு மிளகு ரசம் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஏங்க மிளகு ரசம் இல்லைங்க, லெமன் ரசம் அப்படின்னு அப்படி என் மனைவி. இது மாதிரி நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறது இருக்குல்ல, அது மாதிரி நடக்கும். அது அது மாதிரி சில சமயம் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. நீங்கள் நீங்களும் இந்த ஐடி கார்டை எடுத்துகிட்டு போகிறீங்களா இல்லையான்னு நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு செருப்பு மாட்டிட்டு கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடி கார்டை என் மனைவி கொடுத்த கதையெல்லாம் நடந்திருக்கு. இதுக்கு காரணம் வந்து மனைவி வந்து நம்மளை சோதிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை, நம்மளுடைய ஞாபக சக்தியை கூர்மைப்படுத்துகிறாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் செருப்பை மாட்டும் போது இந்தாங்க அப்படின்னு கொடுக்கறது. இதுக்கு வந்து என்னுடைய மனைவி தான் இப்படி செய்கிறாங்க, உங்களுடைய மனைவி தான் அப்படி செய்கிறாங்கன்றதெல்லாம் இல்லைங்க. சிவனுடைய மனைவி கூட அப்படி செஞ்சுருக்காங்க. ஆமாம், சிவனுடைய மனைவி கூட ஒரு டெஸ்ட் வச்சுருக்காங்க, ஒரு பரீட்சை வச்சுருக்காங்க, ஒரு சோதனை பண்ணியிருக்காங்க, ஒரு விளையாட்டு பண்ணியிருக்காங்க. சிவன் தான் திருவிளையாடல் நடத்தணுமா? ஆ? சிவனோட பொண்டாட்டிடா நான். சிவன் சக்தி யாரு? நான் தான். அந்த சிவனுக்கே சக்தியை கொடுக்குறவன் நான் தான். நான் வைக்கிறேன் பாரு ஒரு டெஸ்ட்டு அப்படின்னு என்ன பண்ணாங்க, ஒரு எறும்பு, அந்த எறும்பை ஒரு குடுவைக்குள்ளார வச்சு, ஒரு பாத்திரத்துக்குள்ளார வச்சு அந்த எறும்பை வச்சு அப்படி மூடிட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற சக்திகள் ஒரு சக்தி கேட்குறாங்க, என்ன தாயே இது மாதிரி செஞ்சிட்டீங்க அப்படின்னு பார்வதி கிட்ட. எங்கள் வீட்டுக்காரரு உலகத்துக்கே படையளக்கிறாராம், ம் தினமும் உலகத்துக்கு இவர் தான் படி அளக்கிறாராம், சாப்பாடு போடுறாராம். இந்த எறும்பு இங்கே இருக்குது இல்லை, என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்ன உடனே சிவனை காணும். சிவன் வர, எங்கே போயிட்டு வரீங்க? வழக்கம் போல் என்னுடைய மக்களுக்கு, இந்த உலகத்து மானிடர்களுக்கு, இந்த உலகத்து உயிர்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து உணவு கொடுக்கணும் இல்லையா, அந்த வேலையை இப்போ தான் முடிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா?
எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்க, எல்லாத்துக்கும், எல்லா மனிதர்களுக்கும். ஆமாம், எல்லா மனிதர்களுக்கும், ஆடுகளுக்கு, ம் மாடுகளுக்கு, ஆமாம், யானை, ஆ கொடுத்தாச்சு, புலிகளுக்கு, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சுப்பா. எல்லாத்துக்குமா கொடுத்தீங்க? அட ஒரு ஈ எறும்பு கூட விடாம எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சிவன் சொல்லியிருக்காரு. அப்படியா? ஆனால் நீங்கள் ஒரு எறும்பு ஒரு எறும்புக்கு நீங்கள் உணவு கொடுக்கல அப்படின்னு பார்வதி சொல்லியிருக்காரு. சிவன் வந்து சிரிச்சுக்கிட்டே, என்ன ஒரு எறும்புக்கு ரெண்டு எறும்புக்கு கொடுக்கலன்ட்டு என்ன விளையாடுறியா நீங்கள், கேலி பண்ணுறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை நிஜம்தான், ஆ நீங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் நீங்கள் கொடுத்ததா சொன்னீங்க, ஒரு ஈ எறும்பு விடாமல் எல்லாத்துக்கும் உணவு கொடுத்ததா சொன்னீங்கல்ல, ஒரே ஒரு எறும்புக்கு மட்டும் நீங்கள் தரல அப்படின்னு இருக்காங்க. என்னப்பா சொல்கிற, ஒன்றுமே புரியலப்பா எனக்கு அப்படின்னு சிவன் சொல்லியிருக்காரு. சிவனுக்கு என்ன எல்லாம் தெரியும், என்ன பொண்டாட்டி என்ன செஞ்சிருக்கான்றது, நம்ம பொண்டாட்டி என்ன செஞ்சிருக்கான்றது. சரிங்க உங்கள் இஷ்டம் அப்படின்னு ஒரு பொண்டாட்டி சொன்னானாக்கா அந்த உங்கள் இஷ்டம்னு சொல்கிறதுக்குள்ளார என்ன அர்த்தம்லாம் இருக்குன்றது நமக்கு தெரியாதா? அதே போல் நம்ம சொல்லுவோம், அது பொண்டாட்டி கேட்கும்போது உன் இஷ்டம்ப்பா நீ எது வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு சொன்னாக்கா பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம்ன்றது மனைவிக்கு தெரிஞ்சுக்குவா. அது மாதிரி தானே தெரிஞ்சிட்டார் சிவன். ரைட்டு இதோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுவையை காமிச்சிருக்கு. இது குடுவைக்குள்ளார ஒரு எறும்பு இருக்குது, அதுக்கு நீங்கள் எப்படி சாப்பாடு போட்டுருக்கீங்க, அதுக்கு நீங்கள் உணவு தரல. அப்படியா? அந்த குடுவை எடுத்து பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குடுவை எடுத்து பார்த்தாக்கா அந்த எறும்புனுடைய வாயில் ஒரே ஒரு அரிசி அது இருந்திருக்கு. அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டாங்க பார்வதி. என்ன திகைச்சு போய் நிற்கிறேன்? இல்லை, நான் உங்களை சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு. என்னுடைய கடமை உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் படியளப்பது, அதை குறைவராமல் செஞ்சிட்டு இருக்கிறது தான் நான் என்னுடைய பக்தர்களுக்கும் இந்த உயிர்களுக்கும் கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்லி. இங்கே பெற்ற தாய் தகப்பனுக்கே அவன் அவன் சோறு போட மாட்டேங்கிறான், அவன் அவன் ஆசிரமத்தில் தள்ளி விட்டுறான், ஆதரவற்றவர்களை தள்ளி விட்டுறான், காசு மட்டும்தான். ஆனால் சிவன், அதனால தான் வேற எந்த கடவுளையுமே நாம் தகப்பன் ஸ்தானத்தில் வைக்கலைங்க. அப்பன், அம்மை அப்பன் அப்படிங்கிறோம் இல்லையா? பெருமாள் கோவிலில் இருக்கிற பெருமாளைய பெருமாள்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே இருக்கிற மகாலட்சுமியை தாயார்னு, அன்னை ஸ்தானத்தில் தாயாரை பா மகாலட்சுமியை பார்க்கிறோம். ஆனால் இங்கே தான் சிவ பார்வதியை அம்மை அப்பனாகவே பார்க்கிறோம். அப்படி அப்பனாக திகழ்கிறவன் அப்பா தானே சம்பாதிச்சு கொடுத்து நம்மளெல்லாம் வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு நல்ல வேலைக்கு போகணும், நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கணும், நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கணும், அந்த பேர குழந்தைய கொஞ்சணும்னு அவருடைய ஆசை எல்லாமே பாருங்கள். ஒரு அப்பாவுடைய ஆசை தான் நல்லா சட்டை போட்டுக்கணும், தான் நல்லா வண்டியில் போகணுங்கிறது இருக்காதுங்க. தன்னுடைய குழந்தைகள் நல்லபடியாக படிக்கணும், அந்த குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு ஜாமானம் வாங்கி தரணும், நல்ல ஊட்டச்சத்துக்களை தரணும், அந்த குழந்தை நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் ஒரு சமூக சூழலில் வளரணும், அந்த குழந்தை நல்ல டிகிரி வாங்கி படிச்சிருக்கணும், நான் அந்த குழந்தைக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும், நம்ம பையன் நல்ல இடத்துல வேலை கிடைச்சிருச்சுனாக்கா நல்ல பொண்ணாக பார்த்து கண்ணாலம் கட்டி கொடுத்துடணும், கண்ணாலம் கட்டி கொடுத்தாக்கா நல்ல குழந்தை கிடைச்சிடணும். அந்த குழந்தைய நம்ம பேரனை பேத்தியை நம்ம கொஞ்சி குழாவிட்டு கிருஷ்ணா ராமான்னு வாழ்ந்துட்டு இறந்து போய் இந்த உலகத்தை நம்ம பிறவியினுடைய பயனை அடைஞ்சிடணும். இதுதான் உங்கள் அப்பா எங்கள் அப்பான்னு எல்லா அப்பாக்களுக்கும் இருக்கிற ஆசை. அதுபோல் அப்பன் சிவனுக்கும் அதான் ஆசை. படி அளப்பவன், நம்மளுடைய கஷ்டங்களை போக்குபவன். நம்ம படி அளக்கிறவன் ரைட்டு, உனக்கு உண்டான சாப்பாட்டுக்கு நான் வழி பண்ணுறேன், உனக்கு உண்டான வறுமையிலேருந்து வாடுறி வாடுறிய அதுலேருந்து மீள்வதற்கு நான் வழி பண்ணுறேன் அப்படிங்கிறது. அதனால தான் ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளில் அந்த உலகுக்கே படி அளக்கிறவனுக்கு நாம படிக்கணக்கால கணக்கெல்லாம் எடுக்காமலே அரிசியை கொடுத்து அதை சாதமாக்கி அந்த சாதத்தை கொண்டு அபிஷேகம் பண்றோம், அலங்காரம் பண்றோம். அந்த அலங்காரம் பண்ணின சாதத்தை, அபிஷேகம் பண்ணின சாதத்தை பிரசாதமாக கொடுக்குறோம். அந்த ஒரு பருக்கையை நாம சாப்பிட்டாலே நம்மளுடைய தேகம் ஆரோக்கியம் அடையுங்கிறது ஐதீகம். கருவே உண்டாகலைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிற பெண்கள் அந்த ஒரு பருக்கையை பிரசாதமாக கண்ணில் ஒற்றிக்கொண்டு சிவனை நினைத்தபடி அதை சாப்பிட்டாக்கவே கரு உண்டாயிடும். மாசமா கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கும், தன தானியங்கள் வீட்டில் விருத்தி அடையும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல விவசாயிகள் எல்லாம் அன்னாபிஷேகம் நடக்குது அப்படின்னாக்க அவங்க அவங்க வீடுகளில் அவங்க அவங்க வயல்களில் விளைஞ்ச நெல்லெல்லாம் கொண்டு வந்து இறக்கிடுவாங்களாம். இறக்கி ஊர் மக்கள் எல்லாம் கூட்டாஞ்சோறு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்களாம். அதுல சமூக நல்லிணக்கம் பாருங்க, அதுல சாதியும் கிடையாது, ஒரு புடலங்காயும் கிடையாதுங்க. வேணா சாப்பாட்டுல புடலங்காயை சேர்த்துருப்பாங்களோ என்னமோ தெரியல, அப்படிலாம் இருந்திருக்கு. ஆக உலகுக்கே படியளக்கின்ற அந்த சிவபெருமானுக்கு நாம் ஒரு பிடி அரிசி கொடுத்து, நாம் ஒரு மூடை அரிசி கொடுத்து, ஒரு பத்து கிலோவோ அஞ்சு கிலோவோ அரிசி கொடுத்து சிவனுக்கு கொடுத்தால் அது சிவன் எடுத்துப்பாரா? அதை அப்படியே சிவனுக்கு நாம அரிசியா கொடுக்குறோம், அதை கோவில் நிர்வாகத்தினர் சாதமாக கொடுக்குறாங்க. அந்த சாதத்தை சிவன் நமக்கு கொடுக்கறது அரிசியாவா கொடுக்குறார், சாதமாவா கொடுக்குறார்? அதனாலதான் அது பிரசாதம் அப்படின்னு சொல்லப்படுது. நாம கொடுத்தா அது சாதம், அது சிவன்கிட்டேருந்து கடவுள்கிட்டேருந்து வந்தா அது பிரசாதம் ஆயிடுது. நாம வெறும் தண்ணீரால அபிஷேகம் பண்ணுவோம், அங்கேருந்து வந்ததுன்னா அது தீர்த்தம் ஆயிடுது. அதனால இந்த பார்வதி நடத்திய திருவிளையாடல், பார்வதி நடத்திய அந்த டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட் மேட்சில் வின்னரானவர், ரன்னரானவர், சிக்ஸர் அடித்தவர், செஞ்சுரி போட்டவர் யார்? நம்ம சிவபெருமான். அந்த சிவபெருமானை, தென்னாடுடைய சிவனை மனதார தொழுது வேண்டிக் கொண்டு ஐப்பசி மாசத்துல பௌர்ணமியில அன்னதானம் அப்படிங்கிறதெல்லாம் மட்டும் இல்லைங்க, நம்ம எப்பெல்லாம் அன்னதானம் கொடுக்குறோமோ அந்த பத் முப்பது ரூபாய்க்கு ஒரு தயிர் சாத பொட்டலம் வாங்கி கொடுத்தீங்கன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு ஒரு முந்நூறு ரூபாய் லாபம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் லாபம் கிடைக்கும். திடீர்னு பார்த்தாக்கா பெட்ரோல் அலவன்ஸு என்ன பத்து பது இருபத்தஞ்சி நாளைக்கு தான் எழுதி கொடுத்துருக்கீங்க, இன்னொரு நாளைக்கு எழுதி கொடுங்க. இல்லை சார், இருபத்தஞ்சி நாள் தான் சார் வேலை பார்த்தாங்க. சார் சண்டே அன்னைக்கு அங்கே போய் ஒருத்தரை போய் பார்த்துட்டு வந்தீங்களே சார், அதை நீங்கள் எழுதவே இல்லையே. சார் அதுக்கு நான் பில்லே வாங்கலை சார். பரவாயில்ல, பில்லு மிஸ்ஸிங்னு எழுதி கொடுங்க, நான் சாங்ஷன் பண்ணிடுறேன் அப்படின்னு மேனேஜர் சொல்லுவார். பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு முந்நூறுரூவாயோ நானூறுரூவாயோ இரநூத்தம்பது ரூபாயோ கிடைக்கும். ஆக நீங்கள் ஒன்று ஒரு நல்லது செஞ்சீங்கன்னாக்கா உங்களை சுற்றி இருக்கிற எல்லா மனிதர்களிடமிருந்தும் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். அந்த எல்லா மனிதர்களும்னாக்கா யாருன்னு நினைக்கிறீங்க? கடவுளுடைய வெவ்வேறு வடிவங்களாக வந்து அவங்கெல்லாம் உங்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடியவர்கள், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு. ஆகவே சிவபெருமானுக்கு நம்மால் முடிந்த அரிசியை வழங்கி நாம் எப்போ வேணாலும் வேண்டிக்கலாம். ஐப்பசி மாசம்ட்டு இல்லை, அன்னாபிஷேகம்ட்டு இல்லை, எப்போ வேணாலும் அந்த கோயில் நிர்வாகத்தில் போய், சார் நீங்கள் டெய்லி அன்னதானம் போடுறீங்கல்ல, நாங்கள் ஒரு ஒரு மூடை அரிசி தரோம் சார், இருபத்தஞ்சி கிலோ இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அதே போல் யாருக்காவது ஒரு ரெண்டு பேருக்கு தயிர் சாதம் பொட்டலமோ, எலுமிச்சைப்பழ சாதம் பொட்டலமோ, சாம்பார் சாதமோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன் சிக்கன் பிரியாணி கூட வாங்கி தரலாம். நம்ம தான் சைவம் சாப்பிட்றோமா அசைவம் சாப்பிட்றோமாங்கிறது மேட்ரு. நாம் சைவம் தானமாக கொடுக்குறோமா? சைவம் சைவ சாதத்தை தானமாக கொடுத்தால்தான் புண்ணியம், அசைவ சாதத்தை தானமாக கொடுத்தா புண்ணியம் கிடையாது அப்படிங்கிற அர்த்தம்லாம் இல்லை. ஏன்னா கண்ணப்ப நாயனருடைய அந்த அவர் வேட்டையாடிட்டு வந்த அந்த கரியவே படைச்சிருக்கார், அதை கடவுள் ஏற்றுக்கிட்டு இருக்கார் இல்லையா? நாம் எது கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வார். நாம் தான் நமக்கு எது கிடைப்பதோ அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து கொண்டே இருக்கிறோம். வணக்கம் நண்பர்களே.